மஞ்சள் செவந்தி நல்லா
அது அழகா இருந்த போன தடவை வாங்கினேன். இந்த வெயிலுக்கு வளர மாட்டேக்கி. அதில் அந்த பிள்ளையில இருந்து கொப்பு அசைச்சிருது. அந்த சத்துணவு பிள்ளைகள் வருது பத்திலா?
அங்கேயா
ஆமாம், அது கொப்பு அசைச்சிருது.
நீ ஒன்றும் பாதியாக கேட்கணும்.
ம்
பிறகு வித்துட்டு
ஒன்றுக்கு பாயெல்லாம் தர மாட்டாங்க. அவன் காசு கொடுத்து வாங்கிட்டு வரான். அங்கே இருந்து எங்கே இருந்து வருதுங்க. அவன் நல்லா தந்தானே ஒன்றுக்கு பாதி.
அவ்வளோதான்
அதில் அவன் வண்டி டிம்போல எடுத்துட்டு கொண்டு அலையிறான்.
வாடகை.
டீசல் செலவு அதெல்லாம் தரமாட்டான். இது பிடிச்சிருக்குல இந்த மஞ்சள், இந்த செவந்தி, இந்த ரெண்டு கலர் நல்லா இருக்கு. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலர்.
ஐயா எல்லா இடம் தான் கம்முங்க கட்டிட்டியோ கட்டி கொண்டாந்தியோ என்ன நடக்குது?
பூவை பார்க்க பார்க்க ஆசை தான்.
ஆ
வளர்ந்தா நல்லா இருக்கும். அது பட்டு போனால் கஷ்டம் தான். காசை கொடுத்து வாங்கி காசை கொடுத்து வாங்கி பட்டு போனால் கஷ்டமாக இருக்குது.
ஆ
வளர்ந்தா யோகம்தான், நல்லாயிருக்கும்.
அதெல்லாம் எப்பவும் தண்ணி தெளிக்கணும்.
தண்ணி ஊற்றுனதே நான் ஊற்றாமல் இருக்க மாட்டேன். காலையிலையும் சாயங்காலமும் தண்ணி நல்லா தெளிக்கிறேன். அந்த சத்துணவுக்கு சின்ன பிள்ளைகள் வருது பார்த்தீங்களா, மூட்டை ரெண்டு செடி அப்படியே வம்ப போயிட்டு வேற நான் வீட்டில் இருப்பேன்.
பையன் எவ்வளோ இருக்காது எவ்வளோ
அவிய அவிய பாட்டுக்கு பிள்ளைகள் வெளியே விளையாட வரும்ல, உள்ள அவிய வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கத்த தான் எப்படியே வாங்க வாங்கன்னா அந்த பையன் அவிய சேன ஒரு பையன் இருக்கான், ரொம்ப சேட்டை பண்ணுறான். நம்ம சொந்த வீடுன்னா பரவாயில்ல, சத்தம் போடுவோம். நம்மளே வாடகைக்கு இருக்கோம், அவங்களும் வாடகைக்கு இருக்காங்க. சின்ன பிள்ளைகள் வர வீட்டில் நீங்கள் தானே வந்து இருந்தீங்க, இப்போ பிள்ளைகள் வரட்டுறீங்களா? அது எதுக்கு சாகத்தை போனோம். வளர்றது வளரட்டும். நம்ம ஒரு ஆசைக்கு வாங்கி வளர்க்கோம்.
பள்ளிக்கூடம் வரலையோ?
ம்
இது ஒரு
அதான் ரெண்டு மூணு கலர், வெள்ளையில சிவப்பு,
வெள்ளையில
நல்லா இப்போ லிப்டி கொடுத்து வச்ச மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆ ஆ
வளர்ந்த பூத்தா நல்லா இருக்கும். இன்னொரு செடி
ஆமாம், அது தண்ணி வெள்ளை.
இது வெள்ளை, இது வைக்க சொல்லுங்க. இது ரோஸு. வாடி போயிடும், இப்போ கொடுத்து வைங்க.
இது நம்ம ஊருக்கு இருக்கா?
இருக்குது. யாரும் இப்போ நிறைய பேர் வளர்க்க முடியாது. வளர்த்தா நல்லது. வீட்டு முன்னே பூத்து கிடந்தா அழகாக இருக்கும்.
ஆ.
செடி வளர்க்குறே ஆசைப்படுறதே தான் வளர்ப்பாங்க, எல்லாரும் வளர்க்க மாட்டாங்க.